ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான வீடியோவோடு தான் வந்திருக்கேன். வெறும் டிஃபன் வீடியோ மட்டும்தான், சாப்பாடு வீடியோ இன்னும் செய்யலை, சாப்பாடு செய்யலை. காலையிலே சப்பாத்தி மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க குழந்தைங்க, அதனால் சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி செஞ்சுருக்கிற சைடிஷ் தான் ஸ்பெஷலு, அது என்னென்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறணும், அதனால தான் மாவு இந்த மாதிரி இருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது பூரி கிழங்கு தான் செய்ய போகிறேன். ஆனால் பூரி கிழங்குக்கு கிழங்கு இல்லாமல் பூரி கிழங்கு செய்ய போகிறேன். வெஜிடபிள்ஸு கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. அடுத்தது எண்ணெயில் சோம்பு, கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பிஞ்சு மட்டும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலையை போட்டுட்டு இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகாய் கட் பண்ணதை சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை நல்லா கையால் உதிர்த்து போட்டுக்கோங்க. அப்போ தான் தனித்தனியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடவே போட்டிங்கன்னா கலர் சூப்பராக தெரியும். அடுத்தது தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து முக்கால் பதத்துக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். நீங்கள் எந்த அளவு தண்ணி ஊற்றினாலும் த திக்காக போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி இதாங்க ஸ்பெஷலு. கடல மாவு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பூரி கிழங்குக்கு நிறைய பேர் பொட்டுக்கடலை பொடி போடுவாங்க. இன்றைக்கி நான் எப்பவும் இப்படி தான் செய்வேன், ஆனால் இன்றைக்கி அப்படி செய்யலை. கடல மாவு தான் கரைச்சி ஊற்றிருக்கேன். திக்காக போயிடும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி இந்த மாதிரி பபுள்ஸ் வந்த பிறகு திருப்பி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வெந்துடும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.